அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற jathagam வந்து ஒரு பெக்குலியர் jathagam தான். நம்மள்ட்ட வந்து கன்சல்டிங் வந்த jathagam தான். இந்த jathagam வந்து வர்றதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் இதே ஜாதகத்தில் ஒரு நாள் முன்னாடியோ அல்லது பின்னாடியோ பிறந்த அமைப்புகளில் உள்ள ஒரு jathagam வந்து வந்திருந்தது. அதுவும் வந்து கிட்டத்தட்ட இதே தான், இதே டேட்டு, கிரக நிலைகள்லாம் இப்படி தான் இருக்கும். ஆனால் லக்னம் மட்டும் வந்து மகர லக்னம். அந்த லக்னப்படி வந்து 6ஆம் இடத்துல புதன் பாவத்துவமாக இந்த ஆனி அமாவாசையில் பிறந்த jathagam தான். அதுவும் பாவத்துவ அமைப்புகளில் இருக்கிறதுனாலையும் புதன் தசை நடப்பில் இருக்கிறதுனாலையும் இந்த 6ஆம் இடத்துக்கு கெடுபலனான கடன், வேலை இழப்பு இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துருந்தது. நான் வீடியோ போட்டிருப்பேன், பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த jathagam ஒரு நாள் முன்னாடியோ பின்னாடியோ பிறந்த jathagam, அது எனக்கு ஞாபகம் இல்லைங்க. ஜாதகத்தை போட சொல்கிறேன், டிகிரி அமைப்புகளை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆனி அமாவாசைக்கு அன்னைக்கு பிறந்த jathagam தான் இதுவும். இந்த அமாவாசைங்கிறது 24 மணி நேரம் நீடிக்கும்ல, அப்போ ஒரு நாள் மின் பின்னா அந்த டைமிங் கணக்கு படி பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணி நேரம் இல்லை ஒரு 10 மணி நேரம் அந்த டிஃப்ரென்ஸில் பிறந்திருப்பாங்க. ரெண்டு பேர் ஜாதகமே வந்து ஆனி அமாவாசையில் பிறந்த jathagam தான். லக்னம் கன்னி லக்னம், ராசி மிதுன ராசி, ரெண்டுமே வந்து புதன் தான். லக்னம் ராசி ரெண்டுமே அதிபதி புதன் தான். அமாவாசை சந்திரனோட இணைஞ்சிருக்காரு. 10ஆம் இடத்துல கேந்திரத்துல ஆட்சி பலத்துல இருக்கிறது ஒரு பிளஸ் பாயிண்ட் தான். அந்த படிநிலை அமைப்புகள் புதன் நீச்சமாகி வலுவும் இழந்து 6, 8, 12 மறைந்து பகை வீட்டில் அமர்ந்து அந்த இடத்துல அமாவாசை சந்திரனோட இணையறதுக்கும் கேந்திர பலத்துல ஆட்சி பெற்ற நிலைமையில இருக்கிறதுல அமாவாசை சந்திரனோட இணையறாருல, இதுதான் இந்த படிநிலை அமைப்புகள். பாவத்துவமா இருந்தாலும் லக்னாதிபதி ஆட்சி அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். இதே இது லக்னாதிபதி நீச்சமாகி முறையான நீச்ச பங்கு அமைப்புகள் இல்லாம அந்த இடத்துல இந்த இணைவுகள் இருந்திருந்ததுன்னா குருவின் பலத்தை பொறுத்து, வீடு கொடுத்தவன் பலனும் முக்கியம் இல்லை, அதை பொறுத்து வந்து அங்க வந்து இன்னும் பலன்கள் மோசமா கூட இருக்கலாம். இந்த ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா லக்னத்தை செவ்வாய் பார்ப்பாரு. லக்னத்துக்கு வேற எந்த சுபர்களுடைய தொடர்பு இல்லை. லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புதன் அமாவாசை சந்திரனுடைய இணைவுல இருப்பாங்க. ராசி நாதனும் அவர் தான். ராசி இப்படி எல்லா அமைப்புகளும் அப்படி ஒன்றும் பெருசாக விசேஷம் இல்லாத அமைப்புகள்ல அந்த அமாவாசை சந்திரனால வருங்க. பிறந்ததுல இருந்தே வந்து அப்படி ஒன்றும் பெருசாக வந்து விசேஷமா இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதே நேரத்தில் குரு திசை 3ஆம் இடத்துல உபஜயஸ்தானமான 3ஆம் இடத்துல குரு அமர்றது. 7ஆம் வீட்டை, அவருடைய 7ஆம் வீட்டை தொடர்பு கொள்றார். 16 வருஷம் வரைக்கும் குரு திசை நடந்திருக்குது. 7ஆம் இடத்து பலன்கள், ஆதிபத்திய பலன்கள், காரகத்துவ பலன்களை நல்ல விதமாக தான் செய்வார். அவர் வந்து இப்போ 7ஆம் இடத்துல உள்ள அவங்களுக்கு வந்து திருமணத்துக்கு முன்னாடி வேற விஷயங்களை கொடுக்க முடியாதுல்ல. அந்த டைம் அவங்க குழந்தையா இருக்கும்போது அவர் அவருடைய காரக நன்மைகளை எப்படி செய்வாரோ அந்த விஷயங்கள், நல்ல தாய் தந்தையை கொடுத்துருப்பாரு, ஒரு வசதியான குடும்பத்துல பிறந்திருப்பாங்க. இந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கிடணுமோ ஒழிய அந்தந்த வயசுக்கு பொறுத்து தானே ஜோதிடம். அந்த அடிப்படையில் குரு திசை ஒன்றும் அப்படி ஒன்றும் பெருசாக கெடுக்கலைன்னா கூட படிக்கலை. ஏன் படிக்கலை? 4ஆம் வீடு பாதிப்பு, 4ஆம் அதிபதி குருவாக இருந்தாலும் அந்த வீட்டுக்கு 12ல மறைவு.
அதுக்கப்புறம் அந்த 4ஆம் வீட்டு காரகன், கல்வி காரகனான புதன் அமாவாசை சந்திரனுடன் இணைவு. அதே நேரத்தில் வந்து பின்னாடி கொஞ்ச நாள் கழிச்சு வந்து நான் படித்து கரஸ்லேயே முடிச்சு ஒரு டிகிரி வரைக்கும் நான் கரஸ்லேயே படித்தேன் அப்படின்னாங்க. பள்ளிக்கூடத்தில் போய் படிக்கல, கரஸ்லேயே படித்தேன், அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் அந்த புதனுடைய ஆட்சி அப்படிங்கிற வலுவுக்கு வந்துடணும். குரு பாதிக்கப்படலை. இதுதான் படிநிலைகள். இப்ப குருவும் பாதிக்கப்பட்டு புதன் ஆட்சி வலுவிலையும் இல்லைன்னா படிப்பு வந்து அந்த கரஸ்ல படிச்சாங்களா அது கூட இல்லை அப்படிங்கிறதான் புரிஞ்சுக்கிடணும். குரு தசை சஷ்டாஷ்டக புத்திகள்னு பார்த்தீங்கன்னா குரு திசைக்கு சுக்கிரனையும் கேதுவையும் தவிர மீதி எல்லாமே வந்து 8ஆம் இடத்துல 2 4 5 கிரகம் 8ஆம் இடத்துல மறைஞ்சிரும். 12ஆம் இடத்துல சனி மறைஞ்சிருவாரு. கேது பாவத்துவ அமைப்புகள்ல போயிருவாரு. குரு திசையில சுக்கிர புத்தி மட்டும்தான் ஓரளவு வந்து எந்த விதமான அந்த பாவர்கள் தொடர்பு இல்லாம இருக்கிற அமைப்புகள்ல வரும். இந்த லக்னத்துக்கு 2 9ஆம் அதிபதியா வரக்கூடியவங்க அப்படிங்கிற விஷயத்துல அது ஒண்ணுதான் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து சனி திசை. சனி 2ஆம் இடத்துல இருந்து தசை நடத்தியிருக்காரு. நேரா 8ஆம் வீட்டை பார்வை செய்வாரு. அப்போ குடும்பம் கெடுமா? தனம் வாக்கு குடும்பம், வாக்கு கெடுமா, தனம் கெடுமா, குடும்பம் கெடுமா? இப்போ குடும்பம் கெடணும்னா கணவரை பிரியணும்னா 7ஆம் இடம் பாதிப்படையணும், 7ஆம் அதிபதியான குரு பாதிப்படையணும். அந்த வீட்டுக்கு காரக கிரகமான கலத்திர காரகன் சுக்கிரன் பாதிக்கப்படணும். சுக்கிரன் பகை வீட்டில் அமர்ந்தா கூட தனி சுக்கிரனா தான் இருக்காரு. 12ஆம் இடம் சுக்கிரனுக்கு மறைவு கிடையாது. 7ஆம் இடத்த குரு ஒரு இயற்கை சுபர் வலுத்து அவர் வீட்டை அவரே நட்பு வீட்டில இருந்து பார்க்கிறாரு. அவர் பாதிக்கப்படலை, 7ஆம் அதிபதியும் பாதிக்கப்படலை. அந்த அடிப்படையில வந்து அப்ப குடும்பம் கெட்டுருமா? சனி வந்து 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால கெடாது. ஆனா தனத்தை வந்து குறைப்பாரு. அந்த விஷயங்கள் வந்து நடக்கும். தனத்தை வந்து கட்டுக்குள்ள வைக்கக்கூடிய விஷயம் வந்து அந்த உச்ச சனி 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால நடக்கும். அதே நேரத்துல சின்ன சின்ன சண்டைகள், முரண்பாடுகள், இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கத்தான் செய்யும். கடன் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கிட்டேனாங்க. இப்ப சனி திசையும் அந்த அளவுக்கு விசேஷமா இல்லைங்க. 16 வயசு வரைக்கும் நடந்த குரு திசை தான் பரவாயில்லை. சனி திசையும் அந்த அளவுக்கு நல்லா இல்லை, புதன் திசையும் நல்லா இல்லை. இன்னும் சொல்ல போனா இந்த லக்னத்துக்கு சனியும் புதனும் வந்து யோகர்கள். புதன் லக்னாதிபதியா வரக்கூடியவர், சனி வந்து 5ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதியாகவும் வரக்கூடியவர் தான் இருந்தாலும் 5ஆம் அதிபதியாகவும் வரக்கூடியவர். அந்த இதுல சனி வந்து சுபத்துவம் அடைந்தே ஆகணும். இல்லை இயல்பா இருந்தாருன்னா அந்த வீட்டை வந்து கெடுத்து தான் பலன் செய்வார். அப்படிங்கிற அடிப்படையில சனி வந்து பெருசா விசேஷமா இருக்காது. உச்ச சனி பொதுவாகவே சனி உச்சமடைகிறது நல்லது கிடையாது. காரக கெடுதல்களை கொடுத்துருவாரு. அவர் சுபத்துவம் அடைந்தே ஆகணும் அப்படிங்கிறது வந்து இந்த ஜாதகம் ஒரு உதாரண ஜாதகம். யோக தசையாவே இருந்தா கூட அவர் அமாவாசை சந்திரனோட இணைஞ்சிருக்கிறார்ல புதன், அதுவும் வந்து லக்னாதிபதி தசையால வேலை செய்யாது. ராசி அதிபதி லக்னாதிபதி அப்படிலாம் வேலை செய்ய மாட்டாரு. பாவத்துவம் இதுதான் நம்ம குருஜி சொல்லி கொடுக்கக்கூடிய சுபத்துவ பாவத்துவ அமைப்புகள். லக்னாதிபதியாகவே புதன் அடிபட்டதுனால, அமாவாசை யோகத்துல பிறந்ததுனால, அந்த சந்திரன் பாதிக்கப்பட்டதுனால மன பாதிப்பு வந்து எப்பவுமே இருக்கும். ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். எந்த ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி தயக்கம் இருக்கும், தவறான முடிவுகளை எடுக்க வைப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து லைஃப் லாங்கா இருக்கதாங்க செய்யும். புதன் திசை வரைக்கும் கடன் அடையாது. என்ன காரணம்? சுக்கிரன் 6ஆம் வீட்டை தொடர்பு கொள்றாரு.
ஆறாம் இடத்துல ஒரு பாவ கிரகங்கள் மட்டும் அமர்ந்தா அந்த வீட்டை நசிப்பாங்க. கடன் கிடையாது, நோய் கிடையாது, எதிரி கிடையாது, வம்பு வழக்கு அசிங்க அவமானம் கிடையாது. அதே அந்த பாவ கிரகம் ஆறாம் அதிபதியாக வந்துட்டார்னா பிற தசைகள்ல ஆறாம் இடத்து கெடுபலன்களை வந்து குறைச்சாலும் அவர தசை ஆறாம் அதிபதியா அவர் வீட்டோட தொடர்புல நடக்கும்போது எல்லாத்தையும் கொடுத்துருவாரு. ஒன்றுக்கும் மேற்பட்ட பாவ கிரகங்கள் ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது அப்படியே பலன் வந்து அகேன்ஸ்டா நடக்கும். கடன் உண்டு, நோய் உண்டு, எதிரி உண்டுன்னு ஆயிரும். ஒரு சுப கிரகங்கள் தொடர்பு கொள்ளும் போது அப்ப கடன் அந்த அந்த வீட்டை சுப கிரகங்கள் வளர்க்கும் அப்படிங்கிற அடிப்படையில கடன், நோய், எதிரி, வம்பு வழக்க அவருடைய ஆதிபத்தியங்கள் ரீதியாகவும் காரகத்துவங்கள் ரீதியாகவும் வளர்த்துருவாரு. அந்த அடிப்படையில சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்தோட தொடர்புல இருக்கிறதுனால கடன் இருக்குதுன்னு சொன்னாங்க. நான் கேட்டது வீடு வாகனம் வாங்கினீங்களான்னு கேட்டேன். ஆமாங்க, வீடு வாங்கினதுனாலையும் வாகனம் வாங்கினதுனாலையும் கடன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அவருடைய காரகத்துவங்கள் ரீதியா அவர் வந்து கடனை கொடுத்துட்டாரு. செலவாளியா தான் இருப்பாங்க. 12ஆம் இடம் சுபத்துவமா இருக்குல்ல, பிறந்த ஊரை விட்டு கொஞ்சம் நகர்ந்து இருப்பாங்க, செலவாளியா இருப்பாங்க. 12ஆம் இடம் பரிபூர்ண சுபத்துவம், கொஞ்சம் செலவாளியா தான் இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். என்ன இருந்தாலும் எல்லா தசாபுத்திக்கும் லக்னம் லக்னாதிபதி கொஞ்சம் வலுவில்லாம இருக்கிறதுனாலையும் ராசி வலுவில்லாம இருக்கிறதுனாலையும் ஒரு திருப்தியற்ற மனநிலைமை இருக்குங்க. அதாங்க உண்மை. ஒரு திருப்தியற்ற மனநிலைமையில தான் இருப்பாங்க. அதுக்குன்னு ரொம்ப வந்து கெட்டு போயிருவாங்களா? அப்படி ரொம்ப கெட்டு போகிறதா இருந்ததுன்னா அந்த புதன் அமாவாசை சந்திரனோட இணைஞ்சிருக்கிறாருன்னு சொன்னால கூடவே ராகு டிகிரி அமைப்புல ராகு இணைய மாட்டார். அதனாலதான் டிகிரி அமைப்பை போட சொன்னேன். கூடவே ராகு நெருக்கமான டிகிரி அமைப்புகள்ல, சனியின் பார்வை நெருக்கமான டிகிரி அமைப்புகள்ல இருக்கும் பொழுது இதோடைய தாக்கங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். அந்த டிகிரி நெருங்க நெருங்க இன்னும் கொஞ்சம் அதிகமான மோசமான ஜாதகங்கள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத வந்து நீங்க தெரிஞ்சுக்கிடணும். இந்த மாதிரி ஜாதகத்தில் ஒரு நபர்கள் பிறந்துட்டாங்கன்னா ஜோதிட ரீதியா ஒரு நல்ல பதில் இல்லைங்கிறதுனால நம்ம என்ன செய்யணும்னா அவங்களுடைய தன்னம்பிக்கையை உடைக்கிற மாதிரி எந்த விஷயத்திலும் நம்ம வந்து பேசுறதுக்கு நம்மளுக்கு யாரும் அதிகாரம் கொடுக்கல, நம்ம ஒன்றும் கடவுள் கிடையாது. அதனால வழிபாடு மூலியமா தெய்வ வழிபாடு தாங்க. பணம் பறிக்கிற கும்பல் மாதிரி பரிகாரத்தில் வழிபாடுகள்லாம் கிடையாது. நகைப்புக்குரிய பரிகாரம் எதுவும் நான் செய்ய சொல்லலை. தெய்வ வழிபாடு, லக்னாதிபதி புதன், புதனுடைய தெய்வம் வந்து விஷ்ணு. சனிக்கிழமை அல்லது புதன்கிழமை நான்வெஜ்ஜை தவிர்த்துட்டு, அசைவ உணவுகளை தவிர்த்துட்டு அன்றைய தினம் வந்து பெருமாள் வழிபாடும் அதுக்கப்புறம் அனுமார் வழிபாடும் வந்து மேற்கொள்ளுங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற வழிபாடை சொல்லிவிட்டேன். இப்போ நான் அந்த ஒரு ஜாதகத்தில் வந்து பிறப்பெடுக்கிறோம். எல்லாமே வந்து இந்த ஃபேக்ட்ரியில் நான் ஏற்கனவே நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன். ஃபேக்ட்ரியில் ஒரு பேட்ச், ஒரு பொருள் தயாரிக்கிறாங்கன்னா ஒரு பேட்ச் அப்படிம்பாங்க. 50, 100, லட்சம் அந்த தொழிற்சாலையோடைய அமைப்பை பொறுத்து அந்த பேட்சில் வந்து எண்ணிக்கைகள் இருக்கும். அதே மாதிரி மனிதனும் ஒவ்வொரு பேட்ச் இந்த மாதிரி கிரகநிலைகள் இருக்கும் பொழுது ஒரு உயிரினம் எப்படி பிறக்கணும் அப்படிங்கிறது பேட்ச் பேட்சாக பிறக்கிற அமைப்புகள் தான். இந்த மாதிரி பிறந்துட்டாங்க, பாவத்துவ அமைப்புகள்ல இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்குன்னு வந்து வாழ்க்கை முழுசா கஷ்டம்தான் படணும்னு கிடையாது. அதுக்கு வந்து மாற்று வந்து தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிறது, சரியான திட்டமிடல். இந்த மாதிரி நபர்கள் தொழில் செய்யக்கூடாது.
வேலைக்கு போயிடணும். அப்படி இல்லைன்னா தொழிலை முடிச்சு கொடுத்தோடனே கூலியாக பணம் பெறுறாங்க, அந்த மாதிரி தொழிலை தேர்ந்தெடுக்கணும். முதலீடை தவிர்க்கணும். அடுத்தவங்க வீடு வாங்கிட்டாங்கன்னு சொல்லி நம்ம வந்து முதலீடு பண்ணுறது, இந்த மாதிரி நம்மளுடைய நெகட்டிவ் என்னங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிடணும். நம்மளுடைய பலம் என்ன பலவீனம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு சந்திரன் பாதிக்கப்பட்டதுனால இவங்க ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வெல் விஷர், ஒரு நலம் விரும்பிகள், உண்மையிலேயே ஒரு நலம் விரும்புகிறாங்களோ அவங்க இதை கேட்கணும். நம்மளை கெடுத்து விடுறதுக்குன்னே சிலவங்க அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்க இதை வந்து கேட்டுறக்கூடாது. அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம பண்ணிக்கிடணும். ஒரு தெய்வ பக்தியை வளர்த்துக்கிடணுங்க, நன்னடத்தையை வளர்த்துக்கிடணும். இதெல்லாம் வந்து ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி நம்மளுக்கு செயல்படும். ஒரு நார்மல் வாழ்க்கையை வாழ்றதுக்கான எல்லா விஷயங்களும் இந்த பிரபஞ்ச சக்தி நம்மளுக்கு வந்து அருளும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகம் நம்மள்கிட்ட வரும்போது உங்க கூட வந்து நான் பகிர்ந்துக்கிறேன். ஓம் நமச்சிவாயா.